விஜய் காவேரியோட ஃபோட்டோவை கையில் எடுத்து வச்சுட்டு அப்படியே அந்த ஃபோட்டோவை பார்த்து பேசிகிட்டு இருக்காரு. காவேரி நீ தான் காவேரி எனக்கு எல்லாமே, எதுக்காக காவேரி என்னை விட்டுட்டு போன? உன் மனசு முழுக்க நான் தானே இருக்கேன், என் மனசு முழுக்க நீ தானே இருக்க, நீ எதுக்காக புரிஞ்சுக்காம என்னை விட்டுட்டு போன? என்னால் தாங்க முடியல காவேரி, இந்த தனிமை என்னால் தாங்க முடியல. எப்பவுமே என்கிட்ட நீ பேசிக்கிட்டே இருப்ப, பேசு காவேரி பேசு, உன் பேச்சை கேட்காம என்னால் இருக்கவே முடியல, நீ பேசு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை பார்த்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. இது எல்லாமே தற்காலிகம்தான், இது எல்லாமே நிரந்தரம் கிடையாது. நீ தான் என் பொண்டாட்டி, நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் வாழவே முடியாது காவேரி, கண்டிப்பாக வாழவே முடியாது, நீ எங்கே இருந்தாலும் சீக்கிரம் வந்துரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த தற்காலிகம் எல்லாமே சரியாகும், நம்ம பிரச்சனை எல்லாமே சரியாகும், சரியாகி உன்னோட நான் சேர்ந்து வாழற நாள் வரும். நீ தாண்டி என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி தாண்டி என்னோட உலகமே, நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னை தேடி வருவேன் காவேரி, வருவேன், கண்டிப்பாக வருவேன், உன்னை விட மாட்டேன் காவேரி, உன்னை விடவே மாட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இந்த ஃபோட்டோவை பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. காவேரி அப்படியே படுத்துட்டு இருக்காங்க, அவங்க அம்மாவும் கட்டிலில் படுத்துட்டு இருக்காங்க. காவேரி அப்படியே பார்க்குறாங்க, அவங்க அம்மா ரொம்ப அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. நம்ம பொண்ணுங்களோட வாழ்க்கைலாம் இப்படி ஆயிடுச்சு, அவர் இருக்கும் போது இந்த பசங்க எல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க, அவர் நம்மளை விட்டுட்டு போயிட்டோன்னே இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. அப்படியே காவேரியும் அதை பார்த்துட்டு அவங்க அப்பாவை அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க அப்பாவோட எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா சிரிச்சது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. அப்பா போன உடனே உன்னை நான் தாம்மா நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் இன்னைக்கு உன் கஷ்டத்துக்கு காரணமே நானாக தான் இருக்கேன், என்னால் தாங்க முடியலம்மா, அம்மா இனிமேல் உன் பேச்சை கேட்காம ஒரு வார்த்தை கூட நான் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக நீ என்ன சொன்னாலும் அப்படி கேட்பம்மா, உன் பேச்சை மீறி எதுவுமே நான் செய்ய மாட்டேம்மா அப்படின்னு காவேரி அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நினச்சிக்கிட்டு அப்படியே படுக்கிறாங்க. படுக்கும்போது அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து வந்தா மாதிரி அப்படியே வந்துட்டு அவர் வந்து பேசுறாரு. என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க இங்க, எதுக்காகடி என்ன விட்டுட்டு வந்த, ஆஃபீஸ்லாம் போகணுன்ற எண்ணமே இல்லையா, இங்கே படுத்து சந்தோஷமா தூங்கிட்டு இருக்க, என்னோட நினைப்பே உனக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆ உங்களுக்கு மட்டும் என் நினப்பு இருக்கா, எதுக்காக என்னை விட்டுட்டு போனீங்க, ஏன் காவேரி இங்கேயே இருந்துரு, என் கூடயே இருன்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருந்தா நான் எதுக்காக இங்கே வந்திருக்க போகிறேன், உங்கள் கூடயே நான் வாழ்ந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நான் வந்து நீ புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன், அதான் நான் சொல்லலை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன புரிஞ்சுப்பாங்க, எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருங்க, நீங்கள் என்ன வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி சொல்கிறாங்க. ஐயோ வேணாண்டி வேணாம், நீ கோவெல்லாம் படாத சரியா, நீ சந்தோஷமா இரு, புரியுதா? ஆமாம் அந்த இவ என்ன பண்ணுறா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காரு. என்ன வெண்ணிலாவை பற்றி பேசினா மட்டும் அப்படியே அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஏண்டி நீயும் நானும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம், இதில் வெண்ணிலாவை பற்றி பேசி எதுக்காகடி கோவப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆ இல்லை சரியானதும், ஆமாம் சரியானதும் என்ன பண்ணணும் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை சரியானதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. ஓகேடி சரியானதும் நான் கொண்டு போய் வேற இடத்துல விட்டுறேன், புரியுதா? நீ தாண்டி என் பொண்டாட்டி, நீ தாண்டி என்னோட உலகமே, நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் வாழவே முடியாதுடி, ஏண்டி என்னை நீ புரிஞ்சிக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு.
இப்போ என்ன உன்னை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுக்க வராரு. அப்படியே பார்க்குறாங்க காவேரி. ஆ இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே முத்தம் கொடுத்துட்டே இருக்காரு. நெத்தியில் மூஞ்சில நிறைய கொடுத்துட்டே இருக்காரு. கொடுத்துட்டே இருக்கும்போது வேணாம் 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 வேணாம், போதுங்க போதும் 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 அப்படின்னு அப்படியே காவேரி அப்படியே வெக்கப்படுறாங்க. வெக்கப்படுறோடனே சரிடி எதுக்குடி இப்படி வெக்கப்படுற, நான் தாண்டி உன் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு எழுந்து பார்க்குறாங்க காவேரி. பார்த்தா கனவு. ஐயோ கனவா, என்ன இது இவ்வளோ இப்படி கனவு வருது, நம்ம மைண்டு முழுக்க அவர் தான் இருக்காரா என்ன, கனவுல ஃபுல்லாக அவர் தான் வராரு. ஐயோ கடவுளே எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த, ஏன் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிவினோட அம்மா அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க. காவேரியோட அம்மா வந்து பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நாங்கள் இங்கே வந்திருக்கோம், ஒரு 2 நாள் தான் உங்கள் வீட்டில் இருப்போம், இன்னொரு அது நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு நாங்கள் புது வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து போகிறாங்க. எதுவுமே மதிக்கவே இல்லை. என்னடி இந்த அம்மா இப்படி பண்ணுது, நான் போய் பேசினா கூட ஒன்றுமே சொல்ல மாட்டேது, ரொம்ப கோவத்தில் இருக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க காவேரியோட அம்மா. அம்மா அந்த அம்மா யாரை மதிச்சு இருக்கு அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. இல்லடி இப்படி அமைதியாக போக மாட்டாங்களே, ஏதாவது பேசுவாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது நிவின் சொல்லி அடக்கி வச்சிருப்பாருமா, இல்லைன்னா இந்த அம்மாவை அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. ஏய் நீ பேசுறத உன் காதில் விழுந்துற போதுடி, அமைதியாக இருடி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா விடுமா, அந்த அம்மா பற்றிலாம் சும்மா பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி உங்களுக்கு நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன், சரியா நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அங்கேருந்து போகிறாங்க. இங்கே பாரு கங்கா, அவங்கள பார்த்தா அவங்க ஃபேஸே சரியில்லை, நம்ம நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு கண்டிப்பாக புது வீட்டுக்கு போயிடணும், நம்ம ரொம்ப நாளாக இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் அவர்கிட்ட எல்லாமே சொல்கிறேம்மா, நம்ம சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அங்கேருந்து போகிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கோவமாக வருது நிவினோட அம்மாவுக்கு. அப்படியே தனியாக ரூமில் போயிட்டு பேசுகிறாங்க. எல்லாம் இந்த நிவின் பண்ண வேலை, அன்னைக்கு நிவின் என்ன பண்ணான் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. அங்கேருந்து நிவின் வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, அம்மா உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லு என்ன பேச போற அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா இங்கே பாரு, யமுனாவோட அம்மா அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இங்கே வந்து தங்க போகிறாங்க, நான் இங்கே தான் அவங்கள கூட்டிகிட்டு வர போகிறேன், அவங்களுக்கு வீடு வந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏண்டா எதுக்குடா எதுக்குடா அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வர போகிற, அவங்களாம் இங்கே வரவே கூடாது, எதுக்கு அவங்க இங்கே வரணும், நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ பண்ணுறது எதுவுமே சரியாக இல்லை, நான் பண்ண தப்பை நான் தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. தப்பு நீ பண்ணியா, என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, காவேரியோட வந்து கான்ட்ராக்டை கல்யாணம் எனக்கு ஏற்கனவே தெரியும், அதை நான் யமுனா கிட்ட சொல்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்தது அப்படின்னு சொல்கிறாரு. சி குடும்பமாடா அது, என்னடா ஜென்மங்க அதுங்க, அதுவும் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஐயோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் ஒரு நல்ல குடும்பமே இல்லை போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசாத, உன்கிட்ட நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா, நீ ஊருக்கு கிளம்பு, நீ வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. எதுக்குடா எதுக்குடா அவ குடும்பத்துக்காக நான் வீட்டை விட்டு போகணும், நான் ஏன்டா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க.
இங்கே பாருமா, நீ இருந்தனா கண்டிப்பாக உங்களை நிம்மதியாக இருக்க விடவே மாட்டேன். அவங்க இங்கே வந்தாலும் ஏதாவது பேசி அவங்கள டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பேன். நீ தயவு செய்து கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நான் போக முடியாது. அப்போது நல்லபடியாக சொல்கிறேன், அவங்க இங்கே வருவாங்க, வந்தால் அவங்கள நீ கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அதை எல்லாமே யோசித்து பார்க்குறாங்க. என் வாயை அப்படியே கட்டி போட்டுட்டான். என் வாயை அவங்க கிட்ட பார்த்தாலே அவங்கள அப்படியே கடுப்பாக உடம்பெல்லாம் எரியுது. ஆனால் என்னால் பேச முடியல இந்த நிவினால் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் அங்கேருந்து ஆஃபீஸ் போகிறாரு. போனவுடனே எல்லாருமே சேர்ந்து குட் மார்னிங் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படியே உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே அங்கே இருக்க அந்த பலூன் எல்லாத்தையுமே அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்னை எதுக்கு காவேரி நீ பிரிஞ்சு போன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பார்க்குறாரு. அங்கே டேபிளில் இருக்க அந்த போர்டையும் பார்க்குறாரு. காவேரி காவேரின்னு அந்த போர்டெல்லாம் பார்க்குறாரு. காவேரி இங்கே வந்திருப்பா, ஆனால் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணிட்டு போயிட்டு ஆஃபீஸில் உட்கார்றாரு. அப்படியே காவேரியை நினச்சி பார்த்துட்ருக்காரு. காவேரி கூட பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. காவேரியும் அங்கே அப்படியே எழுந்துட்டு அங்கே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க உட்காந்துட்டே. அவர் கூட பழகுனது, பேசுனது, அப்படியே கொடைக்கானலில் இருந்தது, அவர் தூக்கினது, சறுக்கு மரம் விளையாடினது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே அழறாங்க. எனக்கு எதுக்காக இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தது, என்னால் இதை தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாரு, எப்படியாவது நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா கிட்ட. அம்மா நீ எத்தனை வாட்டிமா சொல்லுவ, நீ சொன்ன மாதிரியே நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், நாம் போயிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, எதுவாக இருந்தாலும் யமுனா இங்கே வந்து நாம் பொண்ணு கொடுத்துருக்கோம், இந்த இவங்க வீட்டில் வந்து ரொம்ப நாளாக நம்ம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் புரியுதுமா, அந்த அம்மா வேற எதுவுமே பேச மாட்டேது, அப்படியே அமைதியாக போகுது, ஒன்றுமே புரியலம்மா. சரி சரி, நீ சொன்ன மாதிரியே நான் வீடு பார்த்தாச்சு, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்படியே யமுனாவும் வராங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி மட்டும் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. விஜய் அப்படியே ஆஃபீஸில் அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது காவேரி நீயும் நானும் ஒன்றா சேர்ந்துருவோம், நீ எங்கே இருந்தாலும் சரி இந்த உலகத்தில் உன்னை தேடி நான் வந்துடுவேன், கண்டிப்பாக உன்னை விடவே மாட்டேன் காவேரி. இந்த ஜென்மத்தில் என்னோட பொண்டாட்டி நீ தான், உன்னை தவிர வேற யாரையுமே என் மனசால கூட நான் நினச்சி பார்க்க மாட்டேன். ஆஃபீஸில் இருந்தது எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு. சந்தோஷமாக சிரித்தது, முறைச்சது, திட்டினது எல்லாத்தையுமே அப்படி நினச்சி நினச்சி சுற்றி சுற்றி அந்த இடத்த பார்க்குறாரு. அவரால் தாங்கிக்கவே முடியல. ஏன் எப்போ பார்த்தாலும் உன்னோட குரல் கேட்டுகிட்டே இருப்பேனே காவேரி, அதுவும் இப்போ உன்னோட குரல்லாம் கேட்காம என்னால் இருக்கவே முடியலையே. ஐயோ காவேரி, எதுக்காக எனக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துற? என்னை ஒரு நிமிஷம் நீ புரிஞ்சிருந்தா கூட இவ்வளோ பெரிய கஷ்டம் நடந்திருக்காது. ஆனால் என் மேலேயும் தப்பு இருக்குது, நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கலாம். நானும் சொல்லாமல் உன்னை கஷ்டப்படுத்தி ரொம்ப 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 கஷ்டத்தை நான் உனக்கு கொடுத்துட்டேன் காவேரி. எனக்கு அந்த அளவுக்கு புரியல, ஆனால் இப்போ நல்லா புரியுது காவேரி, ரொம்ப நல்லா புரியுது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது. நான் உன்னை ஃபன் பண்ணணும்னு தான் நினச்சேன், ஆனால் கடைசியில் அது இவ்வளோ கஷ்டத்தில் போய் முடியும் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை.
ஐயோ காவேரி, எதுக்காக என்னை விட்டுட்டு போனேன்? என்னால் சரியாக சாப்பிட முடியல, தூங்க முடியல, எப்போ பார்த்தாலும் உன் ஞாபகமாகவே இருக்குது. சுற்றி சுற்றி ஒன்றை தவிர என் மைண்டில் எந்த ஒரு விஷயம் ஓடவே இல்லை. நான் எப்படி வேலை செய்ய போகிறேன், நான் எப்படி ஒர்க் பண்ண போகிறேன், எனக்கு எதுவுமே புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கேருந்து ஒரு ஸ்டாஃப் வராங்க, வந்து கேட்குறாங்க, என்ன சார் இதில் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க வைங்க, வச்சுட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். சரிங்க நீங்கள் பண்ணிவிட்டு நான் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. என்ன இவர் ரொம்ப டல்லாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ இந்த பிரச்சனை எப்படியாவது சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போகிறாரு. விஜய் அந்த ஃபைலை பார்க்குறாரு. பார்த்தோன்னே இப்படி டென்ஷனாக இருக்குது. என்ன இந்த ஃபைலெல்லாம் பார்க்கவே முடியலையே, கான்சன்ட்ரேஷன் ஒர்க்கில் பண்ணவே முடியலையே, காவேரி ஞாபகமாகவே இருக்கே. ஐயோ கடவுளே, இந்த பிரச்சனை எப்போ சரியாகனே தெரியலையே, சீக்கிரமாக சரியாகணும் காவேரி, காவேரி வந்துரு காவேரி, என்னை தேடி எங்கே இருந்தாலும் நீ வந்துரு காவேரி.